அனைத்து நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். ஆயிரம் ஆண்டு அதிசயத்துக்கு இணையா கட்டு கதைகளும் உண்மை கதைகளும் இந்த கோவிலை சுற்றி வலம் வருது. தமிழ்நாட்டில் எத்தனையோ கோவில்கள் இருந்தாலும் அவற்றில் தனித்துவமானது இந்த தஞ்சை பெரிய கோவில். எத்தனையோ நம்பிக்கைகளும் கதைகளும் இந்த கோவிலை பற்றி உலா வந்துட்டுருக்கு. இந்த கோவிலோட சிறப்புகள் என்னென்ன, இந்த கோவிலை பற்றி சொல்லப்படுற கதைகள் எல்லாம் உண்மைதானா? ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம், இது மாதிரியான சொற்றொடர்கள் ஆலயத்தின் சிறப்பை நமக்கு பறைசாற்றுகின்றன. நமது முன்னோர்கள், குறிப்பாக நமது நாட்டை ஆண்ட அரசர்கள் ஆலயத்தோட சிறப்பு மற்றும் ஆலய வழிபாட்டை பற்றி நன்கு அறிந்து வச்சிருக்காங்க. நாட்டு மக்களை காக்கிறதுக்காக செல்வம், கல்வி, வீரம், வணிகம் மட்டும் இல்லாமல் ஆன்மீகமும் அவசியம் அப்படின்றத தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. அதனால தான் வரலாற்றில் அழிய முடியாத வகையில் ஆலயங்கள் அமைஞ்சிருக்கு. அத்தகைய புகழ் வாய்ந்த சரித்திர புகழ்பெற்ற ஆலயங்களில் ஒன்றான தஞ்சை பெரிய கோவிலை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தஞ்சாவூரில் இருக்கிற ராஜராஜேஸ்வரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வானளாவிய கோபுரம் கொண்ட பெரிய கோவில் நமது முன்னோர்களோட பழங்கால வாழ்வியலின் வெற்றி சின்னமாக அமைஞ்சிருக்கு. நதிக்கரை நாகரிகத்தோட வெளிப்பாடு, சோழ சாம்ராஜ்யத்தினோட அருமை பெருமைகளை ஆயிரம் ஆண்டுகள் கழித்தும் பறைசாற்றும் பொக்கிஷமா இந்த ஆலயம் விளங்குது. இந்த தஞ்சை பெரிய கோவிலுக்கு ராஜராஜேஸ்வரம், தஞ்சை பெரிய உடையார் கோவில், பிரகதீஸ்வரர் கோயில், அப்படி இல்லைன்னா தஞ்சை பெரிய கோவில் அப்படின்னு சொல்லி பல பேர்ல அழைக்கப்படுது. இது இந்து சமய கோவில், மேலும் தமிழரோட பாரம்பரிய சின்னமா விளங்குது. இந்த பிரகதீஸ்வரர் கோவில் அப்படின்னு அறியப்படுற தளம் தஞ்சாவூர்ல சோழ நாட்டு காவிரி ஆற்றோட தென்கரையில அமைந்திருக்கு. இது பாடல் பெற்ற திருத்தலமாகும். கோட்டை சுவர் வாயில அடுத்து உள்ள ஐந்து அடுக்கு கோபுர வாயிலுக்கு கேரளாந்தகன் அப்படின்ற நுழைவாயில் பேர் பெற்றிருக்கு. அடுத்த மூன்று அடுக்குகளுக்கு ராஜராஜன் திருவாயில் அமைஞ்சிருக்கு. இவை தவிர தென்புறம் இரண்டும் வடபுறம் இரண்டுமா நான்கு வாசல்கள் அமைஞ்சிருக்கு. பெரிய கோவில் கோபுரத்தை விட உடையாரின் விமானம் பிரம்மாண்டமானதாக இருக்கு. இருநூத்தி பதினாறு அடி உயரத்தோட திகழ்ற இந்த விமானம் ஆசியாவிலேயே மிகப்பெரிய விமானம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தஞ்சை பெரிய கோவில் கலைக்காக கட்டின கோவில் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. சிற்பக்கலை, கட்டிடக்கலை, ஓவியக்கலை அப்படின்னு ஆலயம் சார்ந்த அத்தனை கலைகளையும் சிறப்பா பறைசாற்றும் பெருமையை கொண்டிருக்கு இந்த தஞ்சை பெரிய கோவில்.
கோபுரத்தோட கட்டமைப்பு, ஆலயங்களோட கட்டமைப்பு தற்காலத்தில் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகளை வியக்க வைக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. இதுதான் இதனுடைய சிறப்பாகவும் அமைஞ்சிருக்கு. கற்களை மட்டுமே பயன்படுத்தி நுட்பமான முறையில் கட்டப்பட்டிருக்கிற இந்த கோவில் ஆயிரம் ஆண்டுகள் தாண்டியும் பழமை மாறாம புதியதா அதனை பறைசாற்றி கொண்டிருக்கு. பெருவுடையார் அப்படின்னு அழைக்கப்படுற மூலவர் சிவபெருமான் லிங்க வடிவத்துல இருக்காரு. இந்த மூலவரை ராஜராஜ சோழன் ராஜராஜேஸ்வர முடையார் அப்படின்ற பேர்ல வழிபட்டு இருக்காரு. பன்னிரண்டு அடி உயரத்துல கம்பீரமா காட்சி அளிக்கிறாரு பெருவுடையார். ஒரே கல்லால ஆன லிங்கமும் இதுதான். இந்த கோவில்ல பெரிய நாயகியா வீற்றிருக்காரு அம்மன். பெரிய நாயகி அப்படின்ற பேருக்கு ஏற்றாற் போல பக்தர்களை பெரிய அளவுல காத்து ரட்சிக்கிறாங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. வராகி அம்மன் சந்நிதி. இங்க குடிக்கொண்டிருக்கிற வராகி அம்மன் தனி சிறப்பு என்ன அப்படின்னா அம்மனுக்கு இரண்டு கரங்கள் மட்டுமே இருப்பது அப்படின்னு சொல்லலாம். கருவூர் சித்தர் சந்நிதி. இந்த கோவில்ல கருவூர் சித்தர்க்கென தனியா சந்நிதியும் அமைச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல நடராசர், முருகர், விநாயகர் மற்றும் சண்டிகேஸ்வரர் சந்நிதிகளும் ஆலய வளாகத்துக்குள்ள அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயம் தமிழர்களோட கட்டடக்கலைக்கு சான்றா மட்டும் இல்லாம தமிழர்களோட தமிழ் மீதான பற்றையும் குறிக்குது. இந்த கோவில் தமிழின் சிறப்புகள் அமைப்பு மற்றும் கட்டுமானத்தின் வாயிலா மாமன்னர் ராஜராஜ சோழன் வெளிப்படுத்தி இருக்காரு. தாய்மொழியின் அற்புதத்தை தரணி போற்றும் வகையில அமைத்து தனது பற்ற வெளிப்படுத்தி இருக்கிறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாகும். சிவலிங்கத்தோட உயரம் பன்னிரண்டு அடி. தமிழின் உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு. சிவலிங்கத்தோட பீடத்தின் உயரம் பதினெட்டு. தமிழின் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. கோயிலின் கோபுரத்தின் உயரம் இருநூத்தி பதினாறு அடி. தமிழின் உயிர்மெய் எழுத்துக்கள் இருநூற்றி பதினாறு. சிவலிங்கத்திற்கும் நந்திக்கும் உள்ள இடைவெளி இருநூற்றி நாற்பத்தி ஏழு அடி. தமிழ் மொழியின் மொத்த எழுத்துக்கள் இருநூற்றி நாற்பத்தி ஏழு ஆகும். இந்த கோவில்ல பதினஞ்சு தளங்கள் இருக்கு. உயரம் சுமார் அறுபது மீட்டர். இது சமவெளி பகுதியில கட்டப்பட்ட கற்கோவிலா கருதப்படுது. இந்த கோவிலோட விமானத்தின் உயரம் இருநூற்றி பதினாறு அடி உயரமாகும். கோயிலோட வடக்கு திசையை நோக்கி அமைஞ்சிருக்கிற நந்தியே ராஜராஜனால அமைக்கப்பட்ட நந்தி. இப்போ தஞ்சை பெரிய கோவில்ல இருக்கிற பெரிய நந்தி ராஜராஜ சோழனால் அமைக்கப்பட்டது அல்ல, நாயக்கர் மன்னர்களால் அமைக்கப்பட்டது அப்படின்னு வரலாறுல சொல்லப்படுது.
பெரிய நந்தி ஒரே கல்லால செய்யப்பட்டது. இந்த நந்தி லோபகேஷு கோயில் நந்திக்கு அடுத்தபடியா இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய நந்தியா கருதப்படுது. ஒவ்வொரு மாதமும் நடைபெற பிரதோஷ நிகழ்வுல இந்த நந்திக்கு பால், தயிர், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட திரவியங்களால அபிஷேகமும் அலங்காரமும் செய்யப்பட்டு வருது. கோவில் கல்வெட்டு மூலமா நாம் பல விஷயங்களை அறிய முடியுது. இதனை அடுத்த தலைமுறைக்கு பத்திரமாக அளித்த பெருமை மன்னன் ராஜராஜ சோழனையே சாரும். நடராஜர் சிவனின் அம்சம் ஆவார். இதனை கருத்தில் கொண்டு இங்குள்ள மூலவரை மன்னர் ஆடல் வல் வல்லான் அப்படின்னு குறிப்பிடுவது கல்வெட்டு வாயிலா நாம அறியலாம். ஆடிய பாதம் கொண்ட நடராஜர் மீதான மன்னன் பற்றை இதன் வாயிலாக அறியலாம். மேலும் தேவரடியார்கள் என்று இறைவனுக்கு நம்மை அர்ப்பணித்தவர்கள் இங்கு வந்து நடனம் ஆடியதையும் நாம் கல்வெட்டு வாயிலாக அறிய இயலும். இந்த கோவிலை பற்றி மேலும் பல்வேறு தகவல்களை நமக்கு கல்வெட்டுகள் வாயிலாக கிடைக்கப்பெறுது. இந்த கோவிலில் குறைந்தபட்சமாக எண்பத்தி ஐந்து கல்வெட்டுகள் இருக்குது. இந்த கல்வெட்டுகள் எல்லாம் நமக்கு பல அரிய விஷயங்களை தந்துக்கிட்டு தான் இருக்குது. நானூறு ஆடல் அழகிகளோட பெயர்களும் அவர்களோட அவர்கள் வசித்த வீட்டு இலக்கமும் இந்த கல்வெட்டுகளை பொறிக்கப்பட்டிருக்கு. ஐம்பதுக்கும் மேலான இசைக்கலைஞர்கள் கோவிலில் இருந்திருக்காங்க. அவர்களோட பெயர்களும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த கோவிலோட சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தா இந்தியாவில் அமைஞ்சிருக்கிற மிகப்பெரிய கோவில்களில் இதுவும் ஒன்று. பாரம்பரிய சின்னமாக இந்த கோவில் விளங்குது. தமிழர்களோட கட்டிடக்கலைக்கு சான்றா இந்த கோவில் விளங்க செய்யுது. இந்த கோவில் ஏழு ஆண்டுகளில் கட்டி முடிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பத்தாவது ஆண்டோடு ஆயிரம் ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு. தமிழகத்தின் மிக முக்கிய சுற்றுலா தலமாக இந்த கோவில் விளங்குது. தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட எண்பத்தி எட்டு கோயில்களில் இந்த இந்த கோயிலும் ஒன்று. இந்த பெரிய கோவில் கட்டப்பட்ட உபயோகப்படுத்தப்பட்ட இளஞ்சிவப்பு கிரானைட் கற்கள் கிள்ளுக்கோட்டையின் தென்மேற்கு பகுதியில் இருந்து கொண்டு வரப்பட்டது. கோவிலோட மேலே உள்ள உருண்டை வடிவம் கொண்ட கலசம் போல இருக்கிற சிகரம் ஒரே கல்லுல வடிவமைச்சது கிடையாது. ஆறு பாகங்கள் ஒன்றா இணைக்கப்பட்ட சிகரம் அப்படின்றத நேரில் பார்த்த ஆய்வாளர் ஒருவர் தெளிவுபடுத்தியிருக்காரு.
இந்த பெரிய கோவிலானது சுரங்க பாதைகளை கொண்டுள்ளதா கருத்து நிலவுது. பல்வேறு இடங்களை இணைக்கிற இந்த பாதைகளில் பெரும்பாலானவை மூடப்பட்டு விட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த பாதையில அந்த காலத்தில் வாழ்ந்த முனிவர்கள், ராஜாக்கள், ராணிகள் ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்துக்கு ரகசியமா செல்ல பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமா தீபாவளி, மகா சிவராத்திரி, மகா சங்கராந்தி போன்ற பண்டிகை காலங்களில் இந்த பாதைகள் பெருமளவு பயன்படுத்தப்பட்டிருக்கு. கோயிலோட கட்டுமான பணிக்காக ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் டன் கிரானைட் கற்கள் பயன்பட்டு பயன்படுத்தப்பட்டதா தெரிகிறது. ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, அருகில் மலைகள் எதுவும் இல்லாத நிலையில, நவீன வஸ் போக்குவரத்து வசதிகளும் இல்லாத நிலையில சுமார் ஐம்பது மைல்கள் தொலைவில் இருந்து கோயில்களுக்கான கற்கள் எடுத்து வரப்பட்டிருக்கு. இது ஆச்சரியம் அளிக்கக்கூடிய விஷயமா கருதப்படுது. thanjaiயில கோயிலை வெறும் கோயிலாக மட்டும் பார்க்காம பாரம்பரியம், வரலாற்று தொல்லியல் தன்மை இது எல்லாமே வியக்க வைக்கிற வகையில் இருக்கிறதுனால இது பாரம்பரிய இடங்கள்ல ஒன்றா அமைஞ்சிருக்கு. ராஜராஜ சோழன் வெறும் மன்னனா மட்டும் இருந்திருந்து இந்த கோயிலை கட்டியிருந்தா கோயிலை கட்டியது அவரோட பேர் மட்டுமே இந்த இடத்துல இருந்திருக்கும். ஆனால் கோயிலில் இருக்கிற கல்வெட்டில் கோயிலை கட்டினது யார் யார், கோயிலை கட்ட யார் யார் பணியாற்றினாங்களோ, கட்டடக்கலை நிபுணர் நிபுணர்களை இருந்து அவர்களின் துணிகளை சலவை செய்தவர்கள், முடி திருத்தியவர்கள் அப்படின்னு கோயிலை பணி செய்ய உதவியவர்களுக்கு உதவியவர்கள் பெயரை கூட கல்வெட்டில் பதிவு செஞ்சிருப்பது ராஜராஜ சோழனோட பெருந்தன்மையையும் மக்கள் மீது அவர் வைத்திருந்த அன்பும் ராஜராஜ சோழன் மீது மக்கள் கொண்டிருந்த அன்பும் புலப்படுது. சோழர்களோட காலத்துல மொத்தம் மூன்று கோவில்கள் மட்டுமே கட்டப்பட்டிருக்கு. thanjai Pragatheeswarar கோயில், கங்கை கொண்ட சோழபுரம் அல்லது கங்கை கொண்ட சோழேஸ்வரத்தில் இருக்கிற பிரகதீஸ்வரர் கோயில், தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோயில், இது மட்டும்தான் சோழர்களால் கட்டப்பட்ட கோவில்கள். தமிழகத்தை ஆண்ட மன்னர்களில் கம்பீரத்தின் அடையாளத்தை தனது பேரிலேயே கொண்டவர் ராஜராஜ சோழன். தமிழகத்தில் சோழர்கள் காலம் வரலாற்றில் பல ஆச்சரியங்களையும் பிரம்மாண்டங்களையும் அடையாளங்களையும் ஏற்படுத்தியிருக்கு. ராஜராஜ சோழன் உண்மையான பெயர் அருள்மொழிவர்மன் என்றாலும் பிற்காலத்தில் அவருக்கு சூட்டப்பட்ட பட்டமான ராஜராஜ சோழன் என்பதுதான் வரலாற்றில் இன்றளவும் நிலைத்து நிற்குது. இந்திய பெருங்கடலை ஒட்டிய பகுதிகளுடன் பாண்டிய நாடு, சேர நாடு மட்டுமல்லாம இலங்கை, லட்சத்தீவு, மாலத்தீவு வரை தனது ஆட்சியை விரிவுபடுத்தியிருந்தார்.
இவரோட காலத்துல சைவம் செழித்து வளர்ந்தது. திருமுறைகள் ஓதப்பட்டு கோயில்கள் பாதுகாக்கப்பட்டன. தனது தலைநகரான தஞ்சாவூரில் பிரகதீஸ்வரர் கோயிலை கட்டினாரு ராஜராஜ சோழன். தஞ்சை பெரிய கோவில், பெரிய ஆவுடையார் கோயில் என பல பெயர்களால் போற்றப்படும் இந்த கோவில் இந்து திராவிட முறைப்படி கட்டப்பட்டிருக்கு. இந்த கோயில் பதினொன்னாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டது. இதை யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமா அறிவிச்சிருக்கு. இந்தியாவில் இருக்கிற பெரிய கோவில்களில் இதுவும் ஒன்று. பல அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் உள்ளடக்கிய இந்த கோவில் உயரமான விமானம், பெரிய பிரகாரம், பெரிய லிங்கம் அப்படின்னு பல பெரிய விஷயங்களை கொண்டது. பக்தி மட்டும் இல்லாமல் கட்டடக்கலைக்கும் சான்றா உலகத்தவர்களை வியக்க வைக்கக்கூடியது தஞ்சை பெரிய கோவில். கோபுரத்தோட நிழலை தரையில படாதவாறு ஒரு பிரம்மாண்ட கோயிலை கட்டி முடிச்சிருப்பது தான் ஆச்சரியத்தோட உச்சமா அமைஞ்சிருக்கு. இப்படி உலகமே போற்றும் ஒரு கோவிலை பார்த்து பார்த்து கட்டிய ராஜராஜ சோழன் இது மாதிரி இன்னும் எத்தனை கோவில்களை கட்டி இருப்பாரு அப்படின்ற கேள்வி நிச்சயம் பல பேருக்கு ஏற்பட்டிருக்கும். சோழ மன்னர்கள் பல பேர் இருந்தாலும் அவர்களோட பேர் சொன்னாலே வரலாற்று சொல்லும் அளவுல பேர் பெற்ற ராஜராஜ சோழன் இன்னும் எத்தனை ஆச்சரியங்களை உருவாக்கி இருப்பாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல அனைவருக்கும் ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். ஆனால் இதில் ஆச்சரியம் என்ன அப்படின்னா, மன்னர் ராஜராஜ சோழன் என்ற அருள் அருள்மொழிவர்மன் கட்டியது தஞ்சை பெரிய கோவில் ஒன்று மட்டும்தான். ஒரு கோயிலை கட்டினாலும் வரலாற்று உள்ளவரை தனது பேர் சொல்லும் அளவிற்கு ஒரு கோயிலை தான் கட்டியிருக்காரு. இருந்தாலும் ஒரே கோயில் கணக்கில் அடங்கா சிறப்புகளை உள்ளடக்கிய ராஜராஜ சோழன் அதற்கு பிறகு எந்த கோவிலையும் கட்டவில்லை அப்படின்றது தான் வரலாறு நமக்கு கூறுற உண்மை. cholargal காலத்தில் மொத்தம் மூணு கோயில்கள் மட்டுமே கட்டப்பட்டிருக்கு. thanjai பிரகதீஸ்வரர் கோயில், கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கிற பிரகதீஸ்வரர் கோவில், தாராசுரத்தில் இருக்கிற ஐராவதேஸ்வரர் கோவில், இது மட்டும்தான் cholargal காலத்தில் கட்டப்பட்ட கோயில்களாகும். இந்த மூன்றில் தஞ்சை பெரிய கோயில் மட்டும்தான் முதலாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் ராஜராஜ சோழனோட மகன் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டிருக்கு. அதே சமயம் தாராசுரத்தில் இருக்கிற ஐராவதேஸ்வரர் கோவில் இரண்டாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. இந்த கோயில் பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டிருக்கு. ஆனால் தஞ்சை பெரிய கோவிலை கட்டிய ராஜராஜ சோழன் தான் இந்த கோயிலையும் கட்டினாரு அப்படின்னு பலரும் நம்பிக்கொண்டிருக்கிறாங்க. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தஞ்சை பெரிய கோவிலுக்கு போயிருந்தீங்கன்னா அங்கே ஏற்பட்ட அனுபவங்களை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.